Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நான் திருச்சியில் பெஞ்ச மழையை பற்றி தான் நான் இன்றைக்கி ஒரு பதிவாக போடுறேன். அதாவது நான் வெளியிலேயே போகல. 11ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி நைட்டு 12 மணிலேருந்தே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்ன வரைக்கும் மழை விடலை பாருங்கள், கொட்டிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ மணி 1 மணி ஆகுது. 1 மணி ஆயிடுச்சு, இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இருண்ட மயமாகவே இருக்குது. எங்கள் கிணத்துல தண்ணி கூட ஃபுல்லாகிடுச்சு, நல்லா ரொம்பிருச்சு. மேலேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது பாருங்கள், எப்படி ஊற்றுது ஃபோர்ஸாக. இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறதுனே தெரியல. இப்போ இந்த புயல்னால ரொம்ப மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. வெளியிலே போகவே முடியல. நான் வெளியிலேயே போகல. நான் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே ஃபாஸ்ட்டாக மழை பெய்யுது. ஸ்ரீரங்கத்தில் காவேரி எல்லாம் கூட ஃபுல்லாகிட்டு வருதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் அங்கே போகலை, ஏன்னா போக முடியாத சூழ்நிலை. வீட்டிலையே இருக்கிறேன். வீட்டை விட்டு நாங்கள் வெளியிலேயே வர முடியல. அந்த அளவுக்கு மழை பேஞ்சிட்டே இருக்குது. 3 நாளாக பேஞ்சிட்ருக்கு. இன்னமும் தொடர்ந்து பெய்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். மானம் இருண்டுகிட்டே இருக்குது. ரொம்ப மழை பெய்யுது. இதனால் இன்னும் ஒரு 2-3 நாள் தொடர்ந்துச்சுன்னா காவேரி அணை உடஞ்சி வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது என்னாக போகுதுன்னு தெரியல. இது இந்த மழை நின்றுச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த ஒரு 2 நாள்லேயே நின்றுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.